ஓம் சாந்தி. தலைப்பு: பாப்சமான் ஆவதற்கான சுய சோதனை மற்றும் மாற்றமும். சிவபாபாவின் மதுர வாக்கியங்களை படிப்பதுடன் தினமும் கட்டாயமாக தனக்குத்தானே வேலி போடுவது போல சுய சோதனைக்கு ஒரு ஐந்து நிமிடமாவது எடுத்து பலவீனங்களை கண்டுபிடித்து ஸ்ரீமத் படி சரியான தீர்மானித்து சுய மாற்றத்திற்கு அடியெடுத்து வையுங்கள். குறிக்கோளை நோக்கி நமது எண்ணங்கள் செல்லட்டும். அப்போது வீண் சிந்தனை, பயம், இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா என்ற அனுமானங்கள், சந்தேகங்கள், அந்த சந்தேகங்கள் என்ற பூச்சிக்கள் உங்கள் ஞான பயிரின் விளைச்சலை அழிக்க வரும். இப்பொழுது ஞான பயிரை வளர்க்கிறோம். உஷார், ஞான மருந்து உடனே தெளியுங்கள். நாலாபுறமும் மனதை சுற்றி ஸ்ரீமத் என்ற வேலி போடுங்கள். ஞானம் என்ற நீர், யோக சக்தி என்ற ஞான ஒளி, ஞான சூரியனின் கதிர்களை செலுத்துங்கள். எதிர்கால நன்மையையும் கவனத்தில் இருந்து கொண்டே இருந்தால் ஈஸ்வரிய வங்கியில் உடல், மனம், பொருள் மூலம் சேவையின் பாக்கியத்தை பல மடங்கு எடுப்பீர்கள். எதிர்காலம் நம் கையில் கிடையாது. இப்போது நம்மிருக்கு நம்மிடம் இருக்கும் உடல், பொருள், மனதின் சக்தியை கொண்டு நல்ல முடிவெடுத்து சேவை செய்யுங்கள். உண்மையான தைரியமும் பொருள் மீது உள்ள பற்றுமே நல்ல சரியான முடிவெடுக்க பல ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. அதன் அடையாளம் தனக்குத்தானே பல சமாதானங்கள் கொண்டு மன்மத் கலப்பது, பலன் அதற்கேற்றபடித்தான் இருக்கும். இப்போதைக்கும் எதிர்காலத்திற்கும் நமது மனம், புத்தி நம்மிடம்தான் உள்ளது. உள்நோக்கு முகமாகி ராஜயோக தூண்கள் நான்கு விஷயத்திலும் தனக்குத்தானே கவனம் கொடுக்க வேண்டும். அந்த கவனத்தினால் யோகத்தில் ஒருமுகப்படுத்தும் நிலை சகஜமாக கிடைக்கிறது. இது சுய சேவை. இதன் மூலம் விஸ்வ சேவைக்கு தகுதி, சத்தியுக பதவி நிர்ணயிக்கப்படுகிறது. தூய்மையும் மிகப்பெரிய ஆதாரம். தெளிந்த நீரோடை போன்ற தெளிவான ஞானமும் மலையை போன்று அசைக்க முடியாத எல்லையற்ற வைராக்கியமும் பாப்சமானாக முடியும். இதற்கு முயற்சி வேண்டும். இது முதலில் கஷ்டமாக தெரிந்தாலும் நன்மைகள் பல அனுபவிக்க அனுபவிக்க நல்ல பண்புகள், நல்ல குணங்கள், தெய்வீக நற்குணங்கள் தானாகவே வந்துவிடும். ஆகவே தான் இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள். ஆன்மீக ஞான பூக்களை பறிக்கலாம். ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு நற்குணங்களே. ஓம் சாந்தி.